அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். இது அனுமதிக்கப்பட்டது, இது தடுக்கப்பட்டது என்று உங்கள் நாவுகள் வர்ணிக்கும் பொய்யை அல்லாஹுவின் மீது இட்டுக்கட்டி கூறாதீர்கள். அல்லாஹுவின் மீது பொய்யை இட்டுக்கட்டியோர் வெற்றி பெற மாட்டார்கள். திருக்குர்ஆன் அன் நஹல் 16வது அத்தியாயம் 116வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எது அனுமதிக்கப்பட்டது எது தடுக்கப்பட்டது என்பதை முடிவு செய்யும் அதிகாரத்தை அல்லாஹ் தன்னுடைய தூதர்களுக்கு கூட வழங்கவில்லை. முழுமையாக அது அவனது பொறுப்பில் உள்ள ஒன்று. அவ்வாறிருக்க நாமாக சிலவற்றை ஹலால், அதாவது அனுமதிக்கப்பட்டது என்றும், சிலவற்றை ஹராம் தடுக்கப்பட்டது என்றும் கூறிக்கொள்வது அல்லாஹுவின் மீது இட்டுக்கட்டிய செயலாகும். இதை கண்டிக்கும் விதமாகவே இவ்வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான். ஷாஃபி மதுஹபில் இது தடுக்கப்பட்டது, ஹனஃபி மதுஹபில் இது அனுமதிக்கப்பட்டது, அஹ்லே ஹதீஸ்காரர்களுக்கு இது அனுமதிக்கப்பட்டது, இது தடுக்கப்பட்டது. இப்படியெல்லாம் மார்க்கத்தில் பல்வேறு பொய்களை சொல்லி அல்லாஹுவின் மீது இட்டுக்கட்டக்கூடிய அநியாயங்கள் அரங்கேறி வருகின்றன. இப்படிப்பட்ட காரியங்களை துணிவோடு செய்யக்கூடியவர்கள் அல்லாஹுவை அஞ்சி இவற்றிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இவ்வசனம் சொல்லக்கூடிய பாடம். மேலும் தொடர்ந்து இந்த தவறுகளில் யாரெல்லாம் நீடிக்கின்றார்களோ அவர்களுடைய நிலை கவலைக்கிடமாக இருக்கும் என்பதை உணர்த்தும் விதமாக அவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்ற எச்சரிக்கையை கொண்டு அல்லாஹ் இவ்வசனத்தை முடிக்கின்றான். பயந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.